சார் சொல்லுவாங்க. நீங்க அவங்க சொல்றதெல்லாம் எடுத்துக்காதீங்க சார். எனக்கும் அவங்க
நியூஸ் பேப்பரை.
ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, ஓம் சாய்ராம். இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது நான் வந்து ஒரு vlog தான், ஒரு சூப்பரான யூஸ்ஃபுல்லான vlog. ரொம்ப நாள் ஆச்சு நம்ம vlog பார்த்து. இந்த vlog கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் ரீசெண்ட் டேஸாக ஒரு பூஜாக்கு என் கையால் நான் செஞ்ச ஒரு ஹோம்மேட் சாம்பிராணி தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அதுதான் இது. அது எப்படி செய்யறது அப்படிங்கிற மாதிரி சூப்பரான ஒரு வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வணக்கம், இது Sagalamum Saibaba. ஸோ வீடியோட ஸ்டார்டிங்லேயே நான் வந்து யூஸ் பண்ணுறது என்ன காட்டிகிட்ருக்கேன்னா பூக்கள். நம்ம வந்து வேஸ்டேஜாக நம்ம பூஜைக்கு நிறைய பூக்கள் எல்லாம் பாபாவுக்கு போட்டிருப்போம் இல்லையா? எல்லா கடவுளுக்கும் நம்ம எல்லா வகையான பூக்களும் போட்டிருப்போம் இல்லையா? அந்த பூக்களை எல்லாம் வந்து சேகரித்து வச்சுருக்கேன். ரீசெண்டாக ட்ரெண்டியாக போயிட்டுருக்கிற ஒரு இதுதான் இது. ஸோ அந்த பூக்களை எல்லாம் சேகரித்து வச்சு அதை வந்து நான் அப்படியே நிழலில் காய வச்சு முறு முறுன்னு நல்லா காஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அதுக்கு அப்புறம் செய்யறதுக்கு சாம்பிராணி வந்து செய்யறதுக்கு தேவையானது வந்து நெய், தேன், ஜவ்வாது பவுடர் இல்லை ஜவ்வாது எசன்ஸ், அப்படி இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு வீட்டில் இருக்கிற எசன்ஸ், அதுவும் சாம்பிராணி, அதுக்கப்புறம் கொஞ்சம் கற்பூரம். இந்த பொருட்கள் எல்லாம் வந்து நமக்கு சாம்பிராணி செய்ய தேவைப்படும். கம்ப்யூட்டர் சாம்பிராணி அப்படி இல்லைன்னா பால் சாம்பிராணி. பால் சாம்பிராணி தான் ஆக்சுவலாக யூஸ் பண்ணணும். அதையெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம வந்து இப்போ பூக்களை எல்லாம் காஞ்சி போன பூக்கள், மாந்தலை, நான் வந்து மாந்தலை கூட யூஸ் பண்ணியிருக்கேன் இதில். இது பார்த்திங்களா, இது வந்து செம்பருத்தி பூ. ஸோ செம்பருத்தி பூவில் காம்புலாம் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, அப்படியே நம்ம போட்டுடலாம். இது வந்து மஞ்சள் பூ, நான் கையில் வச்சுருக்கேன் இந்த பூ தான். இந்த பூ தான் காஞ்சி போய் அப்படி இருக்குது. ஸோ இதெல்லாம் நான் டெய்லியும் நம்ம வந்து கடவுளுக்கு போடுற புஷ்பங்கள், இந்த பூக்களை எல்லாத்தையும் வந்து சேகரித்து வச்சுருக்கேன். சேகரித்து இந்த மாந்தலை கூட காஞ்சி போச்சு பாருங்கள். காஞ்சி போன மாந்தலையும் நடுவில் இருக்கிற அந்த நரம்பை மட்டும் எடுத்துட்டு அந்த இலைகளை எல்லாம் பிச்சு அப்படியே முறுமுறுன்னு வெயிலையும் காய வைக்கலாம், நிழலையும் காய வைக்கலாம், நம்மளுடைய இஷ்டம். நல்லா ஒரு ஒன் வீக் காஞ்சாலே போதும். நல்லா காஞ்சிருச்சு அப்படின்னா அப்படியே முறுமுறுன்னு ஆயிரும். முறுமுறுன்னு ஆனதுக்கு அப்புறம் இதை என்ன பண்ணணும் அப்படின்னா மிக்சியில் நான் சொன்ன இந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, இது எல்லாம் போட்டு நம்ம ஒன்றா வந்து சேர்த்தி அரைக்கணும். அரைச்சதுக்கு அப்புறமா இதை எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்கிறேன். இப்போ நம்ம மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். என்கிட்ட வந்து பால் சாம்பிராணி இல்லை, ஸோ அதனால் நான் கம்ப்யூட்டர் சாம்பிராணி போட்டுக்கிட்டேன். அதனால் என்னோடய சாம்பிராணி வந்து கொஞ்சம் கருப்பாக கலரில் வந்தது. உங்கள் வீட்டில் பால் சாம்பிராணி இருந்தால் பால் சாம்பிராணி போடுங்க. ஸோ இப்போ நான் வந்து கம்ப்யூட்டர் சாம்பிராணி ஒன்றும் ரெண்டு பீஸும் ஜவ்வாது பொடி. இது வந்து எதுக்குன்னா சாம்பிராணி கொஞ்சம் மணமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சோண்டு வந்து ஜவ்வாது பொடி, அது கூட கொஞ்சம் கற்பூரம். இந்த கற்பூரத்தையும் உள்ளே போட்டுட்டு இது கூட நம்ம வந்து காய வச்சு எடுத்து இல்லையா அந்த வேஸ்டேஜான பூக்கள், அந்த பூக்களை எல்லாம் வீசாமல் காய வச்சு இந்த மிக்சியில் போட்டு இது கூட நம்ம அரைச்சிடலாம். அரைச்சி நல்லா நர நர நரன்னு எவ்வளோ நைஸாக அரைக்க முடியுமோ அவ்வளோ நைஸாக அரைச்சி நம்மளுடைய இஷ்டம் அந்த மாதிரி அரைச்சி கொண்டு வந்து திரும்பவும் நான் எடுத்துகிட்டு வரேன். ஸோ இப்போ நான் வந்து அரைச்சி பவுட்ரு ஆக்குனதை கொண்டு வந்து தட்டத்தில் கொட்டிடலாம். அது வந்து இந்த மிக்சி வந்து இவ்வளோ தான் அரைச்சது ஆக்சுவலாக. இதை விட இன்னுமே நைஸாக உங்களால் அரைக்க முடியும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக அரைக்கலாம். ஆனால் இது வந்து ஒரு மாதிரி கொஞ்சம் நர நரன்னு அந்த மாதிரி தான் வந்தது. ஸோ நெக்ஸ்ட்டு இன்னொரு பேட்ச் நான் வந்து செய்யலான் இருக்கேன். அதில் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நைஸாக அரைக்கலான் இருக்கேன். ஸோ இது பார்த்திங்கன்னா எந்த பதத்தில் இருக்குன்னு இந்த மாதிரி நீங்கள் நல்லா பவுடர் ஆக்கிக்கலாம். இது எப்படி எப்போ இந்த ஸ்டேஜில் இருக்கும் அப்படின்னா பூக்களெல்லாம் நல்லா வந்து காஞ்சிருக்கணும். நல்லா காஞ்சிருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி உதிரி உதிரியாக வரும். ஸோ இப்போ அரைச்சதில் கொஞ்சோண்டு நம்மளுடைய இதுதான் அனுமானத்தில் கொஞ்சோண்டு தேன், கொஞ்சோண்டு நெய், இந்த ரெண்டையும் நல்லா விட்டு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூனாவது கண்டிப்பாக ஊற்றணும். 1லேருந்து 2 ஸ்பூன் நம்மளுடைய இஷ்டம். அது வந்து நம்ம உள்ளே ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து அந்த மிக்சருக்கு அந்த இது பத்தலை அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக லைட்டாக தண்ணி ஊற்றி, ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது, லைட்டாக தண்ணி ஊற்றி நம்ம வந்து அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா அது வந்து ஒரு டோ பதத்துக்கு வரும். நல்லா உருட்டி நம்ம எடுத்தோம் இல்லைன்னா வரும் இல்லையா, அந்த மாதிரி நல்லா உருண்டு திரண்டு வரும். ரொம்ப உருண்டு வராது, ஏன்னா அதுக்கு பைண்டிங்க்கு எதுவும் கிடைக்காது இல்லையா. ஸோ அந்த பைண்டிங்காக தான் நம்ம வந்து நெய்யும் தேனும் ஊற்றுறது, நல்லா பைண்டு கிடைக்கும் நமக்கு. ஸோ நல்லா பிசைஞ்சு எடுத்ததுக்கப்புறம் அதுக்கு வந்து நம்ம ஒரு ஷேப் கொடுக்க போகிறோம். அவ்வளோதான், நம்மளுடைய சாம்பிராணி வந்து ரெடி. ஆக்சுவலாக அதுக்கு ஒரு ஷேப் கொடுக்கணும். நம்ம வீட்டில் ஏதாவது மோல்டு இருக்குது அப்படின்னா அந்த மோல்டை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். உங்கள் வீட்டில் மோல்டு இருக்குது அப்படின்னா. அப்படி மோல்டு இல்லை அப்படின்னா நம்ம கையிலேயே அதுக்கு ஏதாவது ஒரு ஷேப் கொடுக்கலாம். ஏன்னா சாம்பிராணி தானே, நம்ம வந்து எதில் வேணாலும் யூஸ் பண்ணலாம். ஸோ நம்ம அதை காய வச்சு அதுக்கப்புறம் அதை திரும்பவும் பாபாவுக்கே பற்ற வச்சு பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குங்க, அவ்வளோ நல்லா இருக்குது. ஏன்னா நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போடுற ஒரு பூ, டெய்லியும் நம்ம பூஜைக்கு பூ யூஸ் பண்ணுறோம், டெய்லியும் சாமிக்கு போடுறோம். அப்புறம் என்ன பண்ணுறோன்னா அந்த பூவை வந்து அப்படியே அள்ளி கொண்டு போய் வீசிடுறோம். ஸோ அதுக்கு பதிலாக அந்த பூக்களை எல்லாத்தையும் வந்து நல்லா காய வச்சு திரும்பவும் அதை நம்ம ரீயூஸ் பண்ணோம் அப்படின்னா அது நமக்கு ஒரு உபயோகமான ஒரு பொருளாக கிடைக்குது. அண்ட் நம்மளே நம்ம கையாலேயே இந்த வேஸ்ட் ஆகிற பொருளில் சாம்பிராணியை செஞ்சு அதை திரும்பவும் கடவுளுக்கு, நம்மளுடைய பாபாவுக்கு அதை படைச்சு அதை அழகு பார்க்கறது, சந்தோஷப்படுறது அப்படிங்கிறதுல வந்து அது ஒரு வேற லெவல் ஃபீலிங்காக இருந்தது. உண்மையாலுமே ரொம்ப நல்லா இருந்தது. அந்த எனக்கு வந்து பர்சனலாகவே சாம்பிராணி புகையில் பாபாவை பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இப்போ இங்கே பார்த்தீங்களா, இப்போ நான் காட்டியிருக்கிற மாதிரியே பிணைஞ்சிட்டேன். நல்லா பிணைஞ்சாச்சு. பிணைஞ்சு ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா நமக்கு பிடிச்ச சைஸில் நம்ம வந்து அதை பிடிச்சிக்கலாம். ஸோ நான் வந்து அப்படியே நம்ம இந்த பிள்ளையார், மஞ்சள் பிள்ளையார் பிடிப்போம் இல்லையா, அந்த மாதிரி பிடிச்சிட்டேன். ரொம்ப ஈஸி. பிடிச்சிட்டு கொஞ்ச நேரம் நம்ம வெளியில், ரொம்ப வெயில் தேவையில்லை, ஒரு மைல்டான வெயிலில் நம்ம வந்து இதை காய வைக்கலாம். பார்த்தீங்களா, பெருசாக வெயில் இல்லை, ரொம்ப ஒரு மைல்டான ஒரு வெயிலில் வந்து இதை நல்லா காய வச்சுட்டேன். ஒரு 4 to 5 days தான் நல்லா காஞ்சிருச்சு. நல்லா காஞ்சதுக்கப்புறம் அதை எடுத்துட்டு திரும்பவும் நம்ம வந்து ரீயூஸ் பண்ணலாம். சரி, இது வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். ஆக்சுவலாக நான் உடனடியாகவே பற்ற வச்சு பார்த்தேன். லைட்டாக பத்துச்சு. அதுதான் இது. லைட்டாக தான் எரிஞ்சுது, பெருசாக புகை வரல. இது வந்து ஃப்ரெஷ்ஷாக ஈரமாக இருக்கும்போது நான் பற்ற வச்சு பார்த்தது. அதுக்கப்புறமா நல்லா காய வச்சு எடுத்தேன். இதுதான் அது. இதுதான் நான் வந்து காய வச்சு எடுத்தது. ஒரு 5 நாள் கழித்து பார்த்தேன், நல்லாவே காஞ்சிருச்சுங்க. சூப்பராக காஞ்சு போனதுக்கு அப்புறமா நான் யூஸ் பண்ணி பார்த்தேன். அதில் தான் நல்ல புகையும் கொஞ்சம் மைல்டான ஒரு நறுமணமும் வந்தது. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த பூக்கள், இந்த சாம்பிராணியை தான் நான் வந்து என்னுடைய டெய்லியும் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுறேன் இல்லையா, என்னுடைய காயின் ஃப்ரேமுக்கு வந்து பாபா என்னை பிரம்ம முகூர்த்தம் பூஜை செய்ய சொன்னார் நான் சொன்னேன் இல்லையா, அந்த பூஜை அந்த வழிபாடுகளை வந்து நான் இன்னமும் டெய்லி செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன். அந்த பூஜைக்கு நான் இந்த சாம்பிராணியை தான் யூஸ் பண்ணுறேன். அண்ட் இந்த சாம்பிராணியை எதில் செஞ்சுருக்கேன் அப்படின்னா, இந்த பூஜைக்கு நான் டெய்லியும் அர்ச்சனை பண்ணுறேன். இந்த பூஜையில் நான் யூஸ் பண்ணுற இந்த அர்ச்சனை பூக்கள் தினமும் உதிரி பூவால் தான் நான் வந்து அர்ச்சனை பண்ணி இந்த காயின் ஃப்ரேமுக்கு வந்து வழிபாடு பண்ணுறேன். இந்த வழிபாடு வந்து எனக்கு பாபா சொன்னது, என்ன எப்படி செய்யணும் எனக்கு தெரியாது. ஸோ அவர் சொன்னபடி நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அந்த பூக்களை யூஸ் பண்ணி தான் நான் சாம்பிராணியை செஞ்சுருக்கேன். அந்த சாம்பிராணியை தான் திரும்பவும் இப்போ பிரம்ம முகூர்த்தத்தில் பூஜையிலையும் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ இப்போ வந்து இங்கே பார்த்தீங்களா, இப்போ நீங்கள் பூஜையில் பார்த்தீங்க இல்லையா, அந்த பிரம்ம முகூர்த்த பூஜையில் காயின் ஃப்ரேம் பூஜையில் நான் அர்ச்சனை பண்ண பூக்களையெல்லாம் திரும்பவும் செகண்ட் பேட்சுக்காக சேகரித்து வச்சுருக்கேன். இந்த பூக்கள் தான் நான் இப்போ நீங்கள் பார்த்த அர்ச்சனை செஞ்ச அந்த பூக்கள். அந்த பூவையெல்லாம் இப்போ நான் வந்து செகண்டாக ஒரு பேட்சுக்கு நம்ம ரெண்டாவது வாட்டி இன்னொரு சாம்பிராணி செஞ்சு வைக்கலாம் அப்படின்னு சேகரித்து வச்சுருக்கேன். இதை வந்து நான் இனி காய வைக்க போகிறேன். எப்படி காய வைக்கிறேன் அப்படின்னா, வெஜிடபிள் பேக் இருக்கு இல்லைங்களா, அந்த வெஜிடபிள் பேக்கில் நம்ம போட்டுட்டு ஜிப் போட்டுட்டு வெளியே கொண்டு வச்சுட்டோம் அப்படின்னா பூவெல்லாம் வந்து பறந்து போகாது.
அதாவது தட்டத்தில் போட்டு நான் வச்சு பார்த்தேன், வெயில்லையோ இல்லை வெளியிலையோ கொண்டு வந்து வச்சோன்னா திரும்பி வர்றதுக்குள்ளே காற்றடிச்சு பறந்து போயிடுது. ஸோ என்னடா பண்ணுறதுன்னு யோசனை பண்ணேன். வெஜிடபிள் பேக் இருந்துச்சு என்கிட்ட. ஸோ இந்த வெஜிடபிள் பேக்குள்ளே இதை போட்டுட்டேன், ஜிப் போட்டுட்டேன். ஜிப் போட்டு வெளியே கொண்டு வந்து வச்சுட்டேன். ஸோ என்ன ஆகுது அப்படின்னா, இந்த பேக்கில் ஹோல்ஸ் இருக்கிறனால ஹோல் வழியாக நல்லா காற்று போய் நல்லா காஞ்சிருது, பூவெல்லாம் காஞ்சிருது. அண்ட் அதே சமயம் இந்த பூக்கள் எங்கேயுமே காத்தடிச்சா பறந்து போகாது. ஏன்னா எல்லாமே குட்டி குட்டி பூக்களில் நான் டெய்லியும் வந்து பிரம்மமுகூர்த்த பூஜையில் சின்ன சின்னதாக இந்த செவ்வந்தி பூ, ரோஸ் பூவை தான் யூஸ் பண்ணுறேன் அர்ச்சனைக்கு. ஸோ அந்த பூக்களையெல்லாம் சேகரித்து சாம்பிராணி செஞ்சு அதே சாம்பிராணியை திரும்பவும் அதே பூஜைக்கு யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ இது வந்து இப்போ நான் காஞ்சு நல்லா காஞ்சதுக்கப்புறம் பற்ற வச்சு சாம்பிராணி எப்படி புகை வருதுன்னு பாருங்களேன். எவ்வளோ அழகாக, ரொம்ப மைல்டான புகைங்க, மைல்டான வாசனையும் கூட அவ்வளோ வந்து நல்லா இருக்குது. எவ்வளோ நல்லா புகை வருதுன்னு பாருங்கள், ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த டிப்ஸ் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஏன்னா நம்மள பல பேர் எல்லாருமே டெய்லியும் பூஜை பண்ணுறோம், டெய்லியும் பூக்களை போடுறோம் சாமிக்கு. அந்த பூவெல்லாம் வேஸ்ட் பண்ணாமல் அதை திரும்பவும் ரீயூஸ் பண்ணி அதை நம்ம கையாலேயே சாம்பிராணி செஞ்சு நம்ம சாம்பிராணியோட புகையில பாபாவை பார்க்கறது அப்படிங்கிறது எவ்வளோ ஒரு அழகான விஷயம் இல்லையா? ஸோ இந்த ஐடியாவை உங்கள் கூட ஷேர் பண்ணணும்னு எனக்கு தோணுச்சு. ஸோ அதனால தான் இந்த வீடியோ கொடுத்துருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நீங்கள் ட்ரை பண்ணீங்க வீட்டில் அப்படின்னா நிச்சயமாக என்கிட்ட கமெண்ட் பாக்ஸில் எப்படி உங்களுக்கு வந்திருக்கு, வீட்டில் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் என் கூட ஷேர் பண்ணுங்கள். ஸோ எப்படி இருக்குது மக்களே நம்மளுடைய பூ சாம்பிராணி, நல்லா இருக்குல்ல? ஸோ ரீசெண்டாக இது ரொம்ப ட்ரெண்டியாக போனதுனால நான் செஞ்சு பார்த்தேன், ரொம்ப நல்லா வந்தது. நீங்களும் உங்கள் வீட்டில் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத என் கூட மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த டிப்ஸ் அண்ட் ஐடியாஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நல்லா இருந்துச்சா எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அதுவும் எப்படி வந்துச்சு அப்படிங்கிறதையும் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், ஓம் சாய்ராம்.